துளாராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் முற்பகுதியை பார்த்துக்கலாம். அதாவது நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கடகத்திலே குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். இது துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு கடகம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவம், தொழில் ஸ்தானம். குரு தொழில் குருவாக இருக்காரு. தொழில் குருவாக இருந்து வக்ரகதி அடைஞ்சிருக்கார். துளாராசி அன்பர்கள் தொழில் செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். நாங்கள் ரொம்ப சின்ன வயசு துளாராசிங்க, நாங்கள் இப்போ தான் படித்து முடிச்சிருக்கோம், நாங்கள் வேலைக்கு பிளான் பண்ணுறோம், எங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஆனால் அதில் ஒரு ஒரு சின்ன ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. என்ன காம்ப்ளிகேஷன் அது? மாதத்துக்கு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு இதெல்லாம் இருக்குது அப்படின்னாலும் இந்த காலகட்டம் நம்மளுக்கு வேலைன்றது கிடைக்கும். அந்த வேலை வந்து பாருங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் தான் கிடைக்கும். இப்போ துளாராசி, அடடா என்னால் முடியாது, நான் லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்தா மட்டும்தான் போவேன், இல்லைன்னா நான் வீட்டில் சும்மானாலும் உட்காந்துட்டு இருப்பேன், எங்கள் அம்மா திட்டினாலும் கேட்டுப்பேன், எங்கள் அப்பா திட்டினாலும் கேட்டுப்பேன், என்னை எத்தனை முறை தண்டை சோறுன்னு சொன்னாலும் நான் அதை பற்றி கவலைப்படவே மாட்டேன். அப்படி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது வந்து தப்பாக போய் முடிஞ்சிடும். நான் வந்து பாருங்கள் வெச்ச குடுமி தான் வச்சுப்பேன், இல்லைன்னா மொட்டை அடிச்சுப்பேன்.